அல்லாஹ் சொல்றேன் ஃபமையா அமல் மிஸ்காலதர தின் ஹைரைய ரா நளவு செய்தாலும் அதையும் நீங்க பார்ப்பீங்க என்ன அணுவளவுண்ட அணு அளவு அமுல் செஞ்சீங்க கூடல்ல அபூபக்ரதியெல்லாம் இந்த ஆயத்திறங்கின்னு அள தொடங்கிட்டான் யாரசூலல்லா சின்ன சின்ன அதெல்லாம் அல்லாஹ் கிட்ட இருக்குமா இருக்கும் ஒரு பொய் சொன்னது ஒரு சிரிப்பு சிரிச்சது

ஒன்றுமில்ல உங்கள்ட்ட ஒரு ஈத்தம்பனத்துடைய கீற்றையை கொண்டாவது நரகத்தை பயந்து கொள்ளும் அப்ப இது சதக்காவா இது இதுவும் சதக்காதா ஒரு துண்டு கொடுக்குறீங்க ஈச்சம்பளம் ஒன்றுதான் உங்கள்ட்ட இருக்குது மூன்றாக அதை பித்து ரெண்ட சாப்பிட்டு ஒரு துண்டை கொடுக்குறீங்க இதை வைத்து அல்லா நரகத்தை விட்டு பாதுகாப்பா சொன்னாங்க ஒன்றுமில்லை ஒரு சகோதரனை பார்த்து சிரிச்சிங்க தபஸ்ஸும் விவஜி அஹை க சதக்கா அதுவும் எழுதப்பட்டிருக்கு எல்லாமே சகோதரர்களே ஒரு மனிதர் கேட்டார் யாரை சொல்லலாம் குதிரை இருக்குது குதிரை வளர்க்குறேன் நவியோங்க சொன்னாங்க குதிரை வளர்க்குறதால ஒன்று நன்மை கடை என்னத்த பொறுத்து இன்னொண்டு குதிரை வளர்க்குற பாவம் ஏன் பெருமைக்கு வளர்த்தா பெருமைக்கு வளர்த்தா பாவம் இன்னொரு சாவி கேட்டார் யாரை சொல்லலாம் கழுத வளர்த்தாப்ப சொன்னாங்க எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஆயத்து தான் வாகனம் இருக்குது எங்கள்கிட்ட வாகனம் ரசூலுக்கு பயன்படுத்தினா அது நன்மை கிடைக்கும் அதே வாகனம் பெருமைக்கு போடுறோம் பாவம் கிடைக்கும் ஃபோன் இருக்குது ஃபோனை நல்லதுக்கு பாவிக்கிறோம் நன்மை கிடைக்கும் அதே ஃபோனை பெருமைக்கு பாவிக்கிறோம் பாவம் கிடைக்கும் ഒരേ ആയത്ത് മിസ് കാലയ്യാ അനു അടുതി ചെയ്താലും അതെയും പാക അള്ളാഹ് അല്ലാ